வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கை இன்றைய காலை செய்திகள். அதிபர் ஆசிரியர்கள் மீது கண்ணீர் புகை தாக்குதல், கொழும்பில் பெரும் பதற்றம். ஆசிரியர்கள் அதிபர்களின் போராட்டத்தின் மீது போலீசார் நீர் மற்றும் கண்ணீர் புகை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை ஜனாதிபதி செயலக பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டன. இன்று காலை ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டத்தை அமைதியான முறையில் நடத்தவும் நீதிமன்றம் உத்தரவுகள் வழங்கியிருந்தனர். எவ்வாறு இருப்பினும் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு அருகில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் போலீசாரின் தடைகளை மீறி ஜனாதிபதி செயலகம் நோக்கி நகர்ந்தது. போராட்டக்காரர்களை கலைக்க போலீசார் நீர் மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர். ஆர்ப்பாட்ட பேரணி காரணமாக கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக உள்ள வீதி போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருந்தது. ஆசிரியர்கள் அதிபர்கள் சங்கம் சுகயின விடுமுறை அறிவித்து நாடு தழுவிய புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக வடகிழக்கு உட்பட இலங்கை தீவின் பாடசாலைகளில் மாணவர்களின் வருகை குறைவிருந்திருந்தது. இந்த நிலையில் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்களின் ஏற்பாட்டில் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக பாரிய எதிர்ப்பு பேரணி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதனால் பொது போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருப்பதுடன் போலீசார் அதிரடிப்படையினர் கலகமடக்கும் போலீசார் அந்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டனர். இதேவேளை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் தடை உத்தரவுகள் பிறப்பித்திருந்தனர். சுமங்கல தேரர் உட்பட 8 பேர் காலி வீதி சுற்றுவட்டம் கொழும்பின் பல வீதிகளில் பொதுமக்கள் அல்லது பாதசாரிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் அடிப்படையில் செரமிக் சந்தியிலிருந்து சுற்றுவட்டம் தொடக்கம் பாலதாச மாவத்தை வரையிலான வீதி மறித்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. பசில் ராஜபக்ச ரணில் சந்திப்பு இனி நடைபெறுமா? இலங்கையின் தற்போதைய அரசியல் நிலவரம் தொடர்பில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்சவுக்கு இடையில் ஒவ்வொரு வாரமும் இடம்பெற்று வரும் சந்திப்பில் குழப்பங்கள் ஏற்படுகின்றன. கடந்த வாரம் இடம்பெற்ற சந்திப்பில் ஜனாதிபதியின் சார்பில் பல அரசியல்வாதிகள் கலந்து கொண்டனர். இந்த குழப்பத்துக்கு பிரதான காரணம் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, மஹிந்த அமரவீர, துமிந்த திசநாயக்க மற்றும் வஜீர அபேவர்தன ஆகியோர் கலந்து கொண்டனர். இதை பசில் விரும்பவில்லை. இந்த சந்திப்பில் பசிலுக்கும் பிரசன்னவுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. இதனால் அடுத்த சந்திப்பு இடம்பெறுமா என்பது பலத்த சந்தேகமே. அப்படி இடம்பெற்றால் வழமை போல் பசிலும் ரணிலும் மாத்திரமே கலந்து கொள்ள வேண்டும் என்ற பசில் தரப்பு அறிவித்திருக்கிறது. காலிமுகத்திடல் போராட்டம் இரண்டாம் கட்டம் ஜனாதிபதி தேர்தலில் வெளிப்படுத்தப்படும் ரணிலை நரி என்கின்றார் JVP உறுப்பினர். 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற கொழும்பு காலிமுகத்திடல் போராட்டத்தின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெளிப்படுத்தப்படும் என்று JVPயின் தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் தெரிவித்துள்ளார். முதல் கட்டத்தில் காகத்தையும் மைனாவையும் வீட்டுக்கு அனுப்பினாலும் கூட பொல்லாத நரியொன்று அதிகாரத்துக்கு வந்தது. இந்த காகம் மைனா அனைத்தையும் துரத்திவிட்டு மனிதாபிமானம் உள்ள ஜனாதிபதி ஒருவர் நியமித்தது. அதேபோல் நாடாளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி பதவி வகிப்பது உறுதி என்று முப்படைகளின் உறுப்பினர் சமந்த வித்ரநாயக்கா இடம்பெற்ற மாநாட்டில் கருத்து தெரிவித்துள்ளார். GR காலத்திலிருந்து நிறைவேற்றிய ஜனாதிபதியின் பதவி அழிவுகரமாக மாறியிருப்பதுடன் அந்த பதவியின் அதிகாரங்கள் பயன்படுத்திய சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தங்களை கச்சாத்திட்டு அதிகளவான வரியை சுமத்தியுள்ளனர். சொத்து வரி என்ற போர்வையில் அசாதாரண ஒரு வரியை செயற்படுத்த அதிகாரிகள் தயாராகி வந்தாலும் தேசிய மக்கள் சக்தி அதற்கு இடமளிக்காது தோல்வியடைய செய்யும் என்றும் தெரிவித்துள்ளார். எங்கள் ஆட்சியில் சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகள் மக்களை ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து மீட்கும். 2022ஆம் ஆண்டு கணக்காய்வாளர் நாயகம் சமர்ப்பித்த அறிக்கையில் 904 பில்லியன் ரூபாய் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. வருவாய் அதிகரிப்பதும் செலவுகளை குறைப்பதும் தான் தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் முதலாவது அமைச்சரவை தீர்மானமாக இந்த விடயங்கள் நிறுத்தப்படும் என்றும் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட முல்லைத்தீவு விஜிந்தன் தொடர்பில் கொழும்பு நீதிமன்றம் பிறப்பித்திருக்கும் உத்தரவு. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பயங்கரவாத தடைப்பிரிவு போலீசாரினால் 19ஆம் தேதி கைது செய்யப்பட்டு கால வரையறையின்றி சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் கமலநாதன் விஜிந்தன் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். சமூக அபிவிருத்தி செயல்பாடுகளில் ஈடுபட்ட முன்னாள் அபிவிருத்தி சங்க தலைவர் கமலநாதன் விஜிந்தன் அரசியல் லாபம் பெறும் நோக்கில் முகநூலில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை மீள் உருவாக்கும் வகையிலான விடயங்களை பதிவு செய்ததன் மூலம் நாட்டின் இனப்பிரச்சினை பயங்கரவாத நடவடிக்கைகளை தூண்டும் வகையில் செயற்பட்டதன் மூலம் குறித்த தடைச்சட்டத்தின் கீழ் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரினால் கடந்த 19ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட இவரை 3 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொண்ட பின்னர் 21ஆம் தேதி கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு கால வரையறை என்ற சிறைக்காவலில் தடுத்து வைக்க நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருந்தது. இந்த நிலையில் வழக்கின் சந்தேக நபர் சார்பாக நகர்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து நீதிமன்றத்தில் சந்தேக நபரான கமலநாதன் விஜிந்தன் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். சந்தேக நபர் சார்பில் தனது கனிஷ்ட சட்டத்தரணி பிருந்தா சந்திரகேஸ் மற்றும் தம்பிராஜா முன்னிலையாகி ஜனாதிபதி சட்டத்தரணி தவராஜா தனது வாதத்தை முன்வைத்ததை அடுத்து இன்று சந்தேக நபரான கமலநாதன் விஜிந்தன் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். எனினும் இவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு 7 நாட்களில் பிணையில் விடுதலை செய்யப்பட்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைதான வியாபாரி. இலங்கை கடற்பரப்பில் சுமார் 200 கிலோகிராம் போதைப் பொருட்களுடன் பயணித்த போது கைப்பற்றப்பட்ட படகின் சொந்தக்காரர் என்று சந்தேகிக்கப்படும் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல முயற்சித்ததாக இவர் கைதாகி இருப்பதுடன் இலங்கை மேற்கு கடற்பரப்பில் 200 கிலோகிராம் போதைப்பொருள் ஏற்றிய உள்ளூர் பல நாள் கடத்தொழில் இழுவை படகு கைப்பற்றப்பட்டதுடன் இதில் 6 பேரை கைது செய்தனர். இலங்கைக்கு மேற்கே சுமார் 121 கடல் மைல் தொலைவில் இலங்கை கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது இந்த படகு இடமறிப்பு செய்யப்பட்டதாகவும் கடற்படை அதிகாரிகள் செய்தி வெளியிட்டுள்ளனர்.
இதையடுத்து போதைப்பொருள் ஏற்றப்பட்ட படகுடன் கைது செய்யப்பட்ட 6 பேர் இலங்கையின் கரையை நோக்கி அழைத்து வரப்பட்ட போலீசார் கையளிக்கப்பட்டனர். இந்த நிலையில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட குறித்த போதைப் பொருள் ஏற்றப்பட்ட படகின் உரிமையாளர் சந்தேகிக்கப்படும் ஒருவர் இன்று விமான நிலையத்தில் கைதாகியிருக்கின்றார். வெளிநாட்டு பிரஜை ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. காலி உடுவன கடற்கரையில் நீராடச் சென்ற வெளிநாட்டு பிரஜை ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். மலேசியா நாட்டைச் சேர்ந்த ஒருவரை உயிரிழந்திருப்பதுடன் குறித்த வெளிநாட்டவர் நீராட சென்ற நிலையில் நீரோட்டத்தில் சிக்கியதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணை சொல்கின்றது. பிரதேசவாசிகளின் உதவியுடன் சுற்றுலா பயணி மீட்கப்பட்டு காலி ஹெராப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்திருக்கின்றார். இதேவேளை வெலிக்கந்த போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அசலபுர பிரதேசத்தில் இருக்கும் கால்வாயில் குளிப்பதற்கு சென்ற பெண் ஒருவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். வெலிக்கந்த அசல பிரதேசத்தில் வசிக்கும் 56 வயதுடைய பெண் ஒருவரும் உயிரிழந்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு சம்பந்தன் ஆதரவு, ஐக்கிய தேசிய கட்சியின் அதீத நம்பிக்கை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் எடுப்பார் என்று நம்புகின்றோம் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜீர அபேவர்தன அறிவிக்கின்றார். இலங்கையில் மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த சிங்கள தலைவர்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முக்கிய இடம் வகிக்கின்றார். மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த தமிழ் தலைவர்களில் சம்பந்தன் முக்கிய இடம் வகிக்கின்றார். இருவரும் தவிர்க்க முடியாத ஆளுமைகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் எடுப்பார். அத்துடன் அந்த தீர்மானத்துக்கு வடகிழக்கு தமிழ் கட்சிகளின் தலைவர்களும் இணங்குவார்கள். எனவே வடகிழக்கு தமிழ் மக்களின் அமோக வாக்குகளால் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவார் என்று நம்புகின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் இந்த முறை ரணில் விக்ரமசிங்கவுக்கு வரலாற்று வெற்றியை நிலைநாட்டுவார்கள் என்று நம்புகின்றோம். தமிழ் பொது வேட்பாளர் பயனற்ற விடயம், தேவையில்லாத விடயத்தை பேசி காலத்தை வீணடிக்க கூடாது என்றார் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். பெண் ஊழியரை முத்தமிட்ட மேலாளருக்கு 7 வருடம் சிறை. கடந்த 2011ஆம் ஆண்டு தனக்கு கீழ் பணிபுரிந்த பெண் எழுத்தாளர் ஒருவரை கட்டித்தழுவி முத்தமிட்ட குற்றத்துக்காக நிறுவனத்தின் மனிதவள மேலாளருக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்திருக்கின்றது மேன்முறையீட்டு நீதிமன்றம். 2011ஆம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கில் இன்றுதான் அவருக்கு தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 13 வருடங்களின் பின்னர் இன்று தீர்ப்பாகி இருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண் தாக்கல் செய்த முறையீட்டில் அவருக்கு 3 பிரிவுகளில் தண்டனை விதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 7,50,000 ரூபாய் இழப்பீடு மற்றும் 75,000 ரூபாய் அபராதம் அரசுக்கு வழங்க உத்தரவு. 2015ஆம் ஆண்டு திருகோணமலை மேல் நீதிமன்றத்தின் நீதிபதி சந்தேகத்தில் பலனை குற்றச்சாட்டப்பட்டவருக்கு சாதகமாக வழங்கி குற்றம் சாட்டப்பட்டவரை விடுதலை செய்ததை அடுத்து பாதிக்கப்பட்ட பெண் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருந்தார். நீதியரசர்களான சம்பத் அபயகோன், குமார ரத்னம் ஆகியோர் இந்த தண்டனைகளை வழங்கியுள்ளனர். 42 பவன் தங்க நகைகளை தவறுதலாக குப்பையிலோடு குப்பையாக வீசிவிட்டு போலீசாரிடம் முறைப்பாடு செய்த தம்பதியினர்.
42 பவன் தங்க நகைகளை தவறுதலாக குப்பையோடு குப்பையாக போட்டுவிட்டு போலீசாரிடம் முறைப்பாடு செய்த சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சங்காத்தானை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. போத்தல் ஒன்றுக்குள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த 42 பவன் தங்க நகைகள் தவறுதலாக குப்பையோடு குப்பையாக கழுவி வைக்கப்படும் இடத்தில் வைக்கப்பட்டு பின்னர் அது கழிவகற்றும் வாகனமூடாக சாவகச்சேரி குப்பை மேட்டில் வந்தடைந்தது. தமது நகைகள் தவறுதலாக குப்பையோடு போடப்பட்டதனை உணர்ந்த உரிமையாளர் தொடர்பாக சாவகச்சேரி போலீசாருக்கு தகவல் வழங்கினார். இது தொடர்பாக சாவகச்சேரி போலீசார் சம்பந்தப்பட்ட தரப்பினை அழைத்து விசாரணை நடத்திய போதிலும் இதுவரை காணாமல் போன நகைகள் தொடர்பில் எந்தவித தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என்று போலீஸ் உறுதிப்படுத்துகிறது. இதேவேளை கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னராகவும் சாவகச்சேரியில் இதுபோன்ற ஒரு சம்பவம் நடந்த நிலையில் சாவகச்சேரி நகரசபையின் ஊழியர் தேடுதல் நடத்தி தவறுதலாக குப்பைமேட்டில் வந்தடைந்த 18 பவுன் நகைகளை மீட்டு உரிமையாளரிடம் கையளித்திருந்த விடயம் இடம்பெற்றிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. தமது ஆசனவாய் மற்றும் பயணப் பொதிகளில் மறைத்து 18 கோடி ரூபாய் பெறுமதியான தங்கையல் உருண்டைகளை கொண்டு வந்த 6 பேர் கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 18 கோடி ரூபாய் பெறுமதியான தங்கையல் உருண்டைகளுடன் 6 பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் துபாய் நாட்டிலிருந்து சென்னை வந்து அங்கிருந்து பிற்பகல் 1:20 அளவில் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். விமான நிலைய சுங்க அதிகாரிகள் ஸ்கேன் சோதனைகள் அனுப்பியதை அடுத்து இவர்கள் கைதாக்கியிருந்தனர். தமது உடல்களில் ஆசனவாய் மற்றும் பயணப் பொதிகளில் மறைத்து வைத்துக்கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்த 6 இளைஞர்கள் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் கல்முனை, மூதூர், கொழும்பு, மினுவாங்கொடை ஆகிய இடங்களில் வசிப்பவர்கள். இவர்கள் அடிக்கடி விமானத்தில் பயணிக்கும் 30 வயதிற்கும் 50 வயதிற்கும் இடைப்பட்ட 6 பேர். இவர்களில் 4 பேர் மலக்குடலில் தங்கையல் பந்துகளை மறைத்து வைத்ததாகவும் மேலும் இருவர் 22 தங்கையல் பந்துகளில் 8 கிலோ 632 கிராம் எடையிருக்கும் தங்கையல் பந்துகளை மறைத்து வைத்திருந்ததாகவும் விமான நிலைய சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க பணியாளர்கள் இந்திக்க சில்வா உட்பட்ட அதிகாரிகள் குழுவினரால் கைது. மேலதிக விசாரணை மேற்கொள்ளப்படுவதுடன் நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் இவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டனர். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிரதேசத்தில் மதுபான கடை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 15 பேர் கைது. திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட இருதயபுரம் பகுதியில் மதுபான சாலை திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்த 15 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதில் 11 ஆண்களும் 4 பெண்களும் உள்ளடக்கம். இதில் 5 ஆண்கள் கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த அமைதியின்மை சம்பவத்தில் 2 போலீசார், பெண் ஒருவர் காயமடைந்த நிலையில் திருகோணமலை மாவட்ட மூதூர் தள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுக்கின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்ட சிறுமி 17 வயது சிறுவன் கைது. யாழ்ப்பாணத்தில் சிறுமி ஒருவரை தகாத முறைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் 17 வயது சிறுவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட 15 வயதுடைய சிறுமி ஒருவரை இவ்வாறு தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டதாக அறிய முடிகிறது. பாதிக்கப்பட்ட சிறுமி பருத்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதுடன் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சிறுவனை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய வேளை குறித்த சிறுவனை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். கடவுச்சீட்டு செல்லுபடியாகும் காலம் தொடர்பில் விசேட அறிவிப்பு. எதிர்வரும் ஜூலை 1ஆம் திகதிக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிக்கப்பட்டிருப்பதாக குடிவரவு திணைக்களம் அறிவிக்கின்றது. இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டிருப்பதுடன் இந்த நீடிப்பு 10 வருடங்கள் கடந்த பின்னரும் அதற்கு ஒரு வருடம் செல்லுபடியாகும் காலம் வழங்கப்படுமாக இருந்தால் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் வரை மாத்திரமே அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். அதன் அடிப்படையில் நவம்பர் 1ஆம் தேதி தொடக்கம் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதுடன் சாதாரண கடவுச்சீட்டு வைத்திருப்போர் விரைவாக இலத்திரனியல் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் குடிவரவு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் அறிவிக்கின்றார். நெருக்கடியில் சிக்கியிருக்கும் இலங்கைக்கு கிடைத்திருக்கும் மகிழ்ச்சியான தகவல். இலங்கைக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கின்றது. இருதரப்பு கடன் வழங்குவோரின் உத்தியோகபூர்வ குழுவுடன் 5.8 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் இலங்கைக்கு கிடைத்திருக்கிறது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற 2024ஆம் ஆண்டுக்கான பாரிஸ் கழக கட்டடத்தின் போது கடன் மறுசீரமைப்பு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில் இலங்கை மற்றும் சீனா இடையில் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு ஏற்படுத்த உள்ளதாகவும் நடவடிக்கை எடுத்திருப்பதாக இராஜாங்க அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். கடன் மறுசீரமைப்பு ஒத்துழைப்பு வழங்கிய இந்தியா, ஜப்பான், சீனா உட்பட்ட நாடுகளுக்கு அவர் நன்றிகளும் தெரிவித்துள்ளார். இலங்கை எதிர்நோக்கியிருக்கும் கடன் நெருக்கடிக்கு தீர்வு காண இது முக்கிய திருப்புமுனையாக அமையும் என்று இராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவின் உரை நாடகமே எதிரணிகள் சாடல். இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டது என்ற அறிவிப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் நாடகம் என்று எதிரணிகள் சாடியிருக்கின்றனர். ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் இந்த அறிவிப்பு விடுப்பார் என்று ஆளுங்கட்சியின் தகவல் வெளியிட்டுள்ளனர். களனி ஆற்றில் நாகம் வருகின்றது என்று கூறி கோத்தபாய ராஜபக்ச வங்கோ வேட்டை நடத்திய நாடகத்தில் இரண்டாம் பாகமே ஜனாதிபதி அறிவிப்பு மையம் எதிரணிகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்ற பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருக்கின்றார். நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு விட்டது என்று கூற உள்ளிருப்பதுடன் ஆனால் நாடு மீண்டு விட்டது என்ற அறிவிப்பை அவர் இதற்கு முன்னரும் விடுத்திருக்கின்றார் என்றும் இது தேர்தல் நாடகமாக பார்க்க வேண்டும் என்றும் கருத்து வெளியிட்டுள்ளார். நன்றி.